வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஜாதக பாரிஜாதம் சொல்லும் சத்திய வாக்கு. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திரதானநாதன் புகழும் ரெட்டித்த ராசி உற்றிட அல்லால் நாளில் ஊற்றிட மந்தன் அம்சம் பெற்றிட தத்துப்பிள்ளை பேணுவான் என்று மின்னே சத்தியமாகச் சொன்ன சாதக பாரிசாதமே. ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஜோதிட நூல். பார்த்திங்கன்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களுக்கு அது ரொம்ப துணை புரியுது. அதில் இதை சொல்லியிருக்காங்க. இந்த செய்யுளுடைய பொருள் என்னன்னா, மங்கையே, பெண் ராசிகளில் ஒன்றிலோ அல்லது நாலாம் இடத்திலோ ஐந்து குடையவன் அமர்ந்திருந்து நவாம்சத்தில் சனியின் வீட்டில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகன் குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பான். இது ஜாதக பாரிஜாதம் என்னும் நூல் கூறும் சத்திய வாக்காகும். பார்த்தீங்கன்னா சொன்னது செய்யுளுடைய பொருள். இன்னைக்கு தத்தெடுத்து வளர்த்துறதுக்கு பல காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. தன் குழந்தையவே பார்த்திங்கன்னா வாடகை தாய் அப்படிங்கிற மாதிரி பெற்றெடுக்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு சூழல் ஒரு மாதிரி, அன்னைக்கு அப்படிங்கிறது வேற மாதிரி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹோம்லேயோ அல்லது எங்கேயோ நீங்கள் வந்து ஒரு தத்து குழந்தை வேணும்னாக்கா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் அதை ஃபாலோ பண்ணணும். அன்னைக்கும் தத்து எடுத்து வளர்த்திருக்காங்க. யாராச்சும் தெரிஞ்சவங்க சொந்த மாதிரி சொந்தத்திலேயே ஏதாச்சும் குழந்தைங்கன்னா சரிப்பா உடுப்பா, ஒன்னால் வளர்த்த முடியாது, நான் வளர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி வளர்த்திருக்காங்க. அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுது.
இதில் முன் ஜென்மத்தின் பெரிய மைனஸு அல்லது பெரிய ப்ளஸ்ஸு அப்படிங்கிறது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இருப்பினும் கூட பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம சொல்கிறது அப்படின்னாக்கா, கருவில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாயார் தன்னை நல்லா மென்மையாக வைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது, நல்ல நல்ல எண்ணங்களை உள்வாங்குவது என்பது அந்த குழந்தையுடைய ஒரு நல்ல வளர்ச்சிக்கு துணை புரியும். இதை பலமுறை சொல்லியிருக்கோம். பார்த்திங்கன்னா நமக்கு மகாபாரதம் அப்படிங்கிற இந்த காவியத்தில் கிருஷ்ண பரமாத்மா அபிமன்யுவுக்கு அப்படி தான் செஞ்சிருக்கார். பார்த்திங்கன்னாக்கா நாரதர் பிரகல்லாதன் அப்படிங்கிறவருக்கு, எர்ணனுடைய மகனுக்கு வயிற்றில் இருக்கும்போது தான் வித்தையை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி மருத்துவத்துறை கூட ஏற்புடையது தான் அப்படின்னு சொல்லிடுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து குழந்தை பிறந்துட்டா ஒரு சில வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு எந்த மாதிரி போதனைகள் செலுத்துகிறாங்களோ பல மாதிரி சொல்லலாம். குழந்தைகளை வைத்துக்கொண்டு பெரியவர்கள் தவறு செய்வது, குழந்தைகள் மனதை புண்படும்படியாக ஏதாச்சும் இவங்க செயலை செய்வது. அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நிலைமையெல்லாம் இதுக்கு சுட்டி காட்டாமல் பொதுவான நியதிக்குள்ளே நாம் இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு பொதுவான நியதிக்குள்ளேயே இருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொதுவான நியதிக்குள்ளேயே நாம் இருக்கிறோம் போது இந்த குழந்தை ஒரு சில வயது கடக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னாக்கா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துருச்சுன்னா மறுபடியும் இது மறுபடியும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஜாதகம் எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் பெற்றோர்கள் அவர்களது நடத்தையை பொதுவான நியாயத்துக்கு மாறுபட்டு அவர்கள் வாழ்கிறார்கள் அப்படின்னா குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுது. இதையும் ஆய்வில் சொல்கிறாங்க. பெரும்பாலான குழந்தைகள் நல்வழிப்படுவதற்கும் அல்லது கெடுவழிப்படுவதற்கும் பெற்றோர்களே காரணம் அப்படிங்கிறது ஆய்வில் சொல்கிறாங்க. இது கண்ணதாசன் காலத்திலிருந்தே வந்து இந்த ஆய்வு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆய்வு இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது இல்லையா? இன்றைக்கி எதுக்குனாலும் ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் தெரிய வர்றது இதுதான். அப்போ குழந்தைகள் அப்படிங்கிறது நல்வழிப்படணும் அப்படின்னா பெற்றோர்கள் முதல்ல நல்வழியில் இருக்கணும்.
அவங்களுக்கு சோதனையோ துன்பமோ கஷ்டமோ எது இருந்தாலும் அவையெல்லாம் தாண்டி இந்த குழந்தைக்கு அந்த மனசில் இதெல்லாம் போய் பாதிக்காத அளவில் அவங்க நடந்துக்கணும். நிறைய பேர் அப்படி வர்றதில்லை. எனக்கே ஒன்றும் இல்லை, இவனுக்கு என்ன போய் தனது குழந்தைகளை சொல்கிறாங்க. இது தவறு இல்லையா? அதே போல் எனக்கே ஒன்றும் இல்லை, மனைவிக்கு, மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறதோடைய விஷயமே என்ன அப்படின்னா அவங்கள வச்சு காப்பாற்றணுங்கிறது தானே. அதாவது பழசையே மறந்து போயிடுறோம் இல்லையா, தாத்பரியத்தையே மறந்துடுறோம் இல்லையா? இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் தனக்கு சோதனை வந்தாக்கா கடவுள்கிட்ட சொல்லி தீர்த்துக்கணும், தீர்த்து கொடுன்னு கேட்டு கும்பிட்டுக்கிட்டு அதற்குண்டான முயற்சியை எடுத்து தீர்த்துக்கணும். இது குழந்தைகள் மேலே திணிக்கிறது, மனைவி மேலே திணிக்கிறது. மனைவி சப்ஜெக்ட் இதில் வரல, குழந்தைகள் தான் வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் இல்லாமல் குழந்தைகள் நல்வழிக்காக எந்த பெற்றோர்கள் முழு முயற்சி எடுத்துக்கிறாங்களோ அந்த குழந்தை நல்வழி பட்டே தீரும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரி ஒன்றில், மனதை பொத்தல் குடிசையாக வைத்திருக்க வேண்டாம், அது எந்த புயலையும் தாங்கும் இரும்பு கோட்டையாக இருக்கட்டும். சரியா சொல்லியிருக்கார். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.